ஹாய் வீவர்ஸ், நண்பர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா திருநெல்வேலி நேஷ்னல் ஹைவே 4 வேலேருந்து 12வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய காரசேரி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவேல கருங்குளம் அப்படிங்கிறது இடம் இருக்குதுங்க. கருங்குளத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வரும். மொத்தம் இதில் 2 ஏக்கர் இருக்குதுங்க. 2 ஏக்கர். ஒரு ஏக்கருடைய விலை 15 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. இதில் ரொம்ப வந்து மாற்றங்கள் இருக்காது. காரணம் வந்து இது பஸ் ரோடு, மெயின் ரோடு. ஸ்ரீவைகுண்டம் போகக்கூடிய பஸ் ரோடாகும். ஸோ மெயின் ரோட்டில் இருக்கனால ரொம்ப மாற்றம் இருக்காது. ஏன்னா ஏக்கர் வந்து உங்களுக்கு ரொம்ப குறைவாக இருக்குது. ரெண்டே ரெண்டு ஏக்கர், ஒரே ஒரு கையெழுத்து தான். ஃப்ரண்டேஜ் வந்து அதிகம், குறையாமல் வந்து 300 அடிக்கு மேல் இந்த 2 ஏக்கருக்கு இருக்குங்க. 2 ஏக்கருக்கு 300 அடிக்கு மேல் ஃப்ரண்டேஜ் இருக்குன்னா வந்து அது நல்ல ஃப்ரண்டேஜ். அப்படிங்கும்போது உங்களுக்கு பேக் வந்து குறையா இருக்கும், பின்னால் வந்து குறையா இருக்கும். ஸோ எப்பவும் இந்த ரோட்டில் பஸ் போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு மெயின் ரோடு. ஆனால் விவசாயம் தான் அதிக பேர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயிலுக்கு அடுத்தது தான் நமக்கு வந்து தொடங்கும் நிலம். ஸோ மொத்தம் இதில் வந்து 2 ஏக்கர் இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து வண்டல் மண் தான், செம்மண் கிடையாதுங்க, வண்டல் மண். இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 அடிக்கு ஒரு இடத்துல வந்து அந்த மண் வித்தியாசம் ஆகிட்டே இருக்குது. நாங்கள் இதை இந்த இடங்களில் செக் பண்ணியிருக்கோம். ஒரு லேண்டை பார்த்தா வண்டல் மண்ணாக இருக்கும், அடுத்த லேண்டை பார்த்தாச்சுன்னா செம்மண்ணாக இருக்குது. அதுக்கு அடுத்து பார்க்கும்போது வண்டலும் செம்மண்ணும் சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரி மண் வந்து இந்த ஏரியாவில் நல்லா வித்தியாசமாகுது. இப்போ நான் ஃப்ரண்டேஜாக்க உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஃப்ரண்டேஜ். பேக்கில் இதான் இது கிணறு, இந்த கிணறோடி நமக்கு முடியுது என்று. ஸோ எப்போதும் வந்து பஸ் வந்து போக்குவரத்து இருந்துகிட்டே இருக்கும். திருச்செந்தூர் போகக்கூடிய பஸ்ஸுகள், திசையன்விளை போகக்கூடிய வண்டிகள், இதெல்லாம் அந்த ரூட்டில் வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து போக்குவரத்து இருக்கும். திசையன்விளை திருச்செந்தூர் பஸ் தான் உங்களுக்கு அதிகமாக வந்துட்டுருக்கும். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விலை ஏறக்கூடிய அளவில், அதாவது ஒரு முதலீடு பண்ணி நம்ம வந்து போடணும். இப்போ முதலீடு போட்டால் உங்களுக்கு 6 மாதத்துலேயே ஒரு விலை வித்தியாசம் ஆகும் மெயின் ரோடுனால. ஏன்னா இது விவசாயம் வந்து பக்கத்தில் பண்ணுறாங்க. இந்த லேண்டோட பின்பகுதியில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வாழை தான் போட்டிருக்காங்க. இந்த நிலத்தோடு சேர்ந்து பின்பகுதியில் வாழை போட்டிருக்காங்க. பக்கத்தில் எல்லாம் விவசாயம் நடக்குது. ஆனால் இது வந்து உங்களுக்கு மெயின் ரோடுனால ஒரு கடைகள் கட்டி வாடகை கொடுக்கறதுக்கோ, இந்த மாதிரிப்பட்ட காரியங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நிலமாக இது அமைஞ்சிருக்குங்க. நல்ல விலையேறக்கூடிய அளவில் ஒரு நிலம். காரச்சேரி பக்கம்தான் இந்த இடம் வருது. உங்களுக்கு வந்து தேவையானால் சொல்லுங்கள், உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறோம். ஆனால் இடம் ரொம்ப விலை குறையாது. ஆனாலும் நம்ம கண்டிப்பாக சின்ன ஒரு விலை குறைப்பு அவங்ககிட்ட நம்ம கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். Okay, thank you.